God bless you. இந்த நாளிலும் நாம் பைபிளிலிருந்து ஒரு அற்புத அடையாளத்தை கேட்போம். இன்றைய நாளிலும் ஒரு அற்புதம், அதாவது ஒரு ராஜா, நேபுகாத்நேச்சர் என்கிறதான ஒரு ராஜா பாபிலோனிலே ஆட்சி செய்து வருகிறார். இதெல்லாம் பைபிள் சம்பவங்கள், உண்மை சம்பவங்கள். இது கதை அல்ல, கட்டுக்கதைகள் அல்ல, கற்பனைகளும் அல்ல, பூமியில் நடந்த சம்பவங்கள். அந்த நேபுகாத்நேச்சர் என்கிறதான ராஜா அந்த பாபிலோனிலே ஆட்சி செய்து வருகிறார். அப்படி ஆட்சி செய்து வரும் காலகட்டங்களிலே அவர் ஒரு பொற்சிலை, தங்கச் சிலையை செய்து, அதாவது அறுபது அடி உயரமும் ஆறு அடி அகலமும் கொண்ட ஒரு பொற்சிலையை பண்ணி வைத்து அதை எல்லோரும் தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அது ஆர்டர் பிறப்பிக்கப்படுகிறது, கட்டளை பிறப்பிக்கப்படுகிறது. அதை வாசிக்க கேட்போம். தானியேல் மூணு ரெண்டு பைபிள் பைபிளில், பின்பு ராஜாவாகிய நேபுகாத்நேச்சர் தேசாதிபதிகளையும் அதிகாரிகளையும் தலைவரையும் நியாயாதிபதிகளையும் பொக்கிஷக்காரரையும் நீதி சாஸ்திரிகளையும் விசாரிப்புக்காரர்களையும் நாடுகளில் உள்ள உத்தியோகஸ்தர்கள் யாவரையும் நேபுகாத்நேச்சர் நிறுத்தின பிரதிஷ்டைக்கு வந்து சேரும்படி கட்டளை போடுறாரு. ஒரு சிலையை பண்ணி அதை வந்து கட்டளை போடுறார். நாட்டை ஆளுகிற ஒரு ராஜா, அந்த ராஜா கட்டளை போடுறாரு, நான் செஞ்சு வச்சதை சாமியாக வந்து தாழ விழுந்து பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அழைப்பு கொடுத்தாச்சு. பொற்சிலையும் பண்ணி அந்த தூரா என்னும் சமபூமியிலே, பாபிலோனில் உள்ள தூரா என்னும் சமபூமியிலே அதை நிறுத்தியாச்சு. எல்லா பெரிய மனிதர்களுக்கும் நாட்டில் உள்ள எல்லாவற்றிற்கும் அழைப்பும் விடுத்தாச்சு. வந்து அதை தாழ விழணும், தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளணும், அதுதான் கடவுள். இதை அப்படியாக செய்து நிறுத்தியதுக்கப்புறம் எல்லாம் வந்து சேர்ந்துடுறாங்க. சமபூமியிலே அந்த சிலையை நிறுத்தியாச்சு.
அப்படி நிறுத்தும் பொழுது எல்லா ஜனங்களும் அதிகாரிகளும் பாசைக்காரர்களும் எல்லாம் ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க. இன்னைக்கு மாதிரி எல்லாம் சிலையெல்லாம் இல்லைங்க. அது அறுபது அடி உயரம், ஆறு அடி அகலமுமான அது ஒரு பொற்சிலை, தங்கத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிலை. பார்க்கவே பயங்கரமாக இருக்கும். அப்போது எல்லாரும் அந்த ராஜா கட்டளையின் கட்டளையின்படி அதை பிறப்பிக்கப்பட்டு விட்டதாச்சு. அப்போ உடனே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, தாழ விழுந்து அந்த சிலையை பணிந்து கொள்கிறார்கள். அதில் ஒரு மூணு பேர் மாத்திரம் அதை அந்த காரியத்தை அதை செய்யவில்லை. அப்படி செய்யாத காலகட்டங்களிலே அந்த கல்தேயர்னு சொல்லி ஒரு கூட்டம் இருக்காங்க. இவங்கெல்லாம் காட்டி கொடுக்குற கூட்டம் தான் கல்தேயர். அவங்க அந்த மூணு யூதர்கள், யூதர்கள்னா இன்றைய முறைப்படி அவர் கிறிஸ்தவர்கள். அன்றைக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. யூதர்கள்னா இதை செய்யணும்னா அதை செய்யணும், செய்யக்கூடாதுன்னு செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டத்திட்டங்களை கற்றறிந்து அது பயங்கரமான திட்டங்களை செய்து அதை செய்யணும்னா செய்யணும், செய்யக்கூடாது செய்யக்கூடாது தான் யூதர்களுக்கு உண்டானது. இன்றைக்கு அவர்கள் கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். அப்படி பார்க்கும்போது அந்த கல்தேயர்கள் ராஜாவினிடத்திலே, ராஜாவை, நீ நிறுத்தின அந்த பொற்சிலையை மூன்று மனிதர்கள் தாழ விழுந்து அதை பணிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி ராஜாவினிடத்திலே சொல்கிறார்கள். ராஜாவின் இடத்திலே சொன்னோன்னே ராஜா கோபம் கோபமடைந்து அந்த மூன்று பேரையும் அழைத்து வாருங்கள். யார் அந்த மூன்று பேர்? சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்கிறதான அந்த மூன்று புருஷர்கள் அழைத்து வாருங்கன்னு சொன்னா அழைத்து வந்துட்டாங்க. அழைத்து வந்த பிற்பாடு ராஜாவே டைரக்டாக கேட்குறாரு, நீங்கள் அந்த பொற்சிலையை விழுந்து தாழ விழுந்து பணிந்து கொள்ளவில்லையா அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த மூணு பேர் என்ன சொல்கிறாங்க பாருங்க. சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோ என்பவர்கள் ராஜாவை நோக்கி, நேபுகாத் நேச்சாரே, ராஜானுடைய பேர் அதுதான், நேபுகாத் நேச்சாரே, இந்த காரியத்தை குறித்து உத்தரவு சொல்ல எங்களுக்கு அவசியம் இல்லை.
நாங்கள் ஆராதிக்கிற எங்கள் தேவன் எங்களை விடுவிக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். அதை செய்யாதவங்களுக்கு என்ன பனிஷ்மெண்ட்டுன்னு ராஜா முன்னாடியே சொல்லியிருப்பார். என்னன்னு கேட்டிங்கன்னா, அக்னியில தூக்கி போடணும். யார் அப்படி வந்து தலை விழுந்து பணிந்து கொள்ளவில்லையோ அவர்களை அக்னி ஜூலையிலே அவர்களை தூக்கி போடணும். அதுதான் வந்து அது கட்டளை. அப்படி இருக்கிற வேளையிலே ராஜாவுக்கு பயங்கரமான கோபம். இப்போ கூட்டம் நிற்குது. கூட்டத்துக்கு மத்தியில் ராஜாவை எதிர்த்து பேசினதா ராஜாவுக்கு கடும் கோபம் ஆயிடுச்சு, முகம் வேறுபட்டுருச்சு. உடனே இந்த மூன்று புருஷர்களையும் அந்த அக்னி ஜுவாலையில போடல, இன்னும் ஏழு மடங்கு சூடாக்குங்க, இன்னும் ஏழு மடங்கு சூடாக்குங்க அப்படின்னு சொல்லியாச்சு. சூளை ஏழு மடங்கு சூடு, சரியான ஹீட்டில் இருக்குது. அப்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த மூன்று புருஷர்களும், நீ நிறுத்தின சிலையை நாங்கள் பணிந்து கொள்ள மாட்டோம், அது கடவுள் இல்லை, நீ செய்த அது பொன்னாலான ஒரு சிலை, அவ்வளோதான். ராஜாவுடைய ராஜாவாகிய உமது கைக்கும் அந்த எரியிற அக்னி ஜுவாலைக்கும் எங்களை தப்பு வைக்க வல்லவராய் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டமாக இருக்கிறாங்க. சூளை ஏழு மடங்கு சூடாயிடுச்சு. இப்போ தூக்கி கொண்டு போடணும். அவங்களை சும்மா போட்டால் ஓடி வந்தாலும் வந்துடுவாங்க இல்லைங்களா? அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, நல்ல பலசாலிகள், இராணுவத்தில் பலசாலிகள், ராஜா வந்தால் ராஜனுடைய படைகள் வரும் இல்லைங்களா? இராணுவத்தில் பலசாலிகள் வருவாங்க, ராஜாவுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. அதில் உள்ள பெரிய அந்த நாட்டுகளில் உள்ள பாபிலோன் தேசத்தில் உள்ள நல்ல பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க. எல்லாத்துக்கும் முன்னாடியும் என்ன பண்ணுறாங்க, அந்த பலசாலிகளை கொண்டு, இராணுவத்தில் உள்ள அந்த பலசாலிகளை கொண்டு அந்த மூணு புருஷர்களையும் கட்டுறாங்க. அதை வாசிப்போமே. அப்பொழுது நேபுகாத் நேச்சரும் கடும் கோபம் கடும் கோபம் உண்டு சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்களுக்கு விரோதமாக அவனுடைய முகம் வேறுபட்டது. சூளையை சாதாரணமாக சூடாகுவதை பார்க்கிலும் ஏழு மடங்கு அதிகமாக சூடாகும்படி உத்தரவு கொடுத்து சாத்ராக் மேசாக் ஆபேத்நேகோ என்பவர்களை எரிகிற அக்னி ஜுவாலையிலே போடுகிறதுக்கு அவர்களை கட்டும்படி தன் இராணுவத்திலே பலசாலிகளை பலசாலிகளான புருஷர்களை கட்டளையிட்டான். அப்பொழுது அவர்கள் தங்கள் சால்வைகளோடும் நிசார்களோடும் பாகைகளோடும் மற்ற வஸ்திரங்களோடும் கட்டப்பட்டு எரிகிற அக்னி ஜுவாலை நடுவிலே போடப்பட்டார்கள். நிலைமை பார்த்தீங்களா? அதாவது கடவுள் மனுஷனை படைத்தது கடவுளை வணங்கும்படியாக, கடவுளை ஆராதிக்கும்படியாக.
போராட்டங்கள் பிரச்சனைகள் வரும்போது கடவுளை அழைக்கும்படியாக. அதுக்குத்தான் கடவுள் மனிதனை வந்து பூமியிலே படைத்தார். படைத்த கடவுளை படைத்த அந்த நாட்களிலே மனிதனை குறித்து மனஸ்தாபப்பட்டார் என்று சொல்லி பைபிள் சொல்லி. ஒரு மனிதன் ஒரு சிலையை செய்து வச்சு கட்டாயப்படுத்தி அவனை வணங்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜா நினைக்கும் போது அங்கே உள்ள மற்றவங்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாது இல்லைங்களா? இப்போ காரியம் எப்படியா சொல்றது, அந்த மூன்று புருஷங்களையும் கட்டி போட்டாங்கங்க. அப்போ உண்மையான தெய்வம்னா அதை என்ன செய்யணும்? அவர்களை காப்பாற்றி இருக்கணும், அப்படித்தானே? பார்ப்போம். அப்படி போடப்பட்ட நாளில் ராஜா ஓடி அந்த அக்னி பக்கத்துல போறாரு பாருங்க. அப்பொழுது நேபுகாத்நேச்சார் எரிகிற அக்னி ஜூலை சூளையின் வாசலண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசராகிய சாத்ராக், மேசாக், ஆபேத்நேகோவே வெளியே வாருங்கள் என்றார். வெளியே வர்றேன்னு சொல்றதுக்கு முன்னாடி முன்ன போய் பார்த்தோன்னே அங்க வந்து மூன்று பேரைத்தானே போட்டோம், இன்னும் ஒரு ஒருவர் வந்து தேவ தூதனுக்கு ஒப்பாய் வந்து நாலு பேரா இருக்காங்களே அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஜனங்களை அழைத்து கேட்கிறார். ஆமாம் ராஜாவே, நம்ம போடப்பட்டது மூன்று பேர், நாலு பேராக இருக்கிறார். இது இதுல என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அற்புத அடையாளங்கள்னு சொன்னதான அந்த தலைப்புக்கு ஏற்றபடி தூக்கிக்கிட்டு போனா அந்த இராணுவத்தில் உள்ள பலசாலிகள் கொண்டு போடுவதற்கு முன்னமே, இவங்க பலசாலிகள் அல்ல, மனசுல கடினம், மன மனசுல வந்து வைராக்கியம், அவ்வளவுதான். பட் அவங்க பலசாலிகள்னு இந்த இடத்துல சொல்லப்படல. பட் ஆனா கொண்டு போனவங்க இராணுவத்தில் உள்ள பலசாலிகள். அவர்கள் கொண்டு போய் போட போகவையிலேயே அவங்க வந்து அக்னினால பசுவமாயிட்டாங்க. கொண்டு போய் போட போற அந்த அக்னியுடைய பலன் அப்படி. ஏன்னா ஏழு மடங்கு அக்னியானது சூளையில் இருக்கிறது, சூடு, ஹீட். அப்படி இருக்கும்போது கொண்டு போனவங்க பசுவமாயிட்டாங்க. இவங்க மூன்று பேரோட தேவதூதனுக்கு ஒப்பான தேவதூதர் வந்து இவர்களை காப்பாற்றி அவர்கள் அக்னியின் நடுவிலே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேதத்திலே எழுதியிருக்கிறது. அப்பொழுது அந்த ராஜா நேபுகாத்நேச்சர் வந்து அவர்களை உன்னதமான தேவனுடைய குமாரர்களேன்னு சொல்லி அழைத்து மூன்று பேர் வெளியே வாருங்கள் என்று சொல்லி அவங்கள வந்து ஒரு முக்கியமான பெரிய பொறுப்புகளை கொடுத்து நாடுகளுக்கு அதிபதிய ராஜாக்களை அவர்கள் மாற்றி அவர்களை உயர்த்தினான் என்று சொல்லி வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்போது உறுதியாக இருக்காங்க, இதுதான் தெய்வம் அப்படின்னு சொல்லி. இன்றைய நாட்கள் அப்படிதான் கிறிஸ்தவர்கள் உறுதியாக இருக்காங்க. அதை நைன்டி பர்சன்ட் அதை ஏற்றுக்கிறாங்க. இப்போ ஒரு பத்து பர்சன்ட் வந்து அதை தவிர்க்கிறாங்க. வேண்டாம், இது கடைசி காலம், உணர்வடையுங்கள். யாரையும் கிறிஸ்தவர்கள் மதம் மாற சொல்லி சொல்லவில்லை. மனம் மட்டும் மாறி பாருங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனாலும் கூட இந்த இடத்துல ராஜா செஞ்சது தப்பு தானே. ஒரு ராஜாவே இந்த காரியத்தை செஞ்சா அப்ப மக்கள் என்ன செய்ய முடியும்? அது தப்பு தானே. அதுக்கு ஆண்டவர் தண்டனை கொடுக்குறாரு பாருங்க. தானியேல் நாலு முப்பத்தி மூணுல வாசிக்கலாம். அந்நேரமே இந்த வார்த்தை நேபுகாத்நேச்சரிடத்தில் நிறைவேறிற்று. அவன் மனுஷனினின்று தள்ளப்பட்டு மாடுகளைப் போல் புல் மேய்ந்தான். அவனுடைய தலைமயிர் கழுகுகளுடைய இறகுகளைப் போலவும் அவனுடைய நகங்கள் பட்சிகளுடைய நகங்களைப் போலவும் வளரும் மட்டும் அவனுடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஒரு ராஜாவுடைய நிலைமையை பார்த்தீங்கன்னா, மாடுகள் மேலே வைக்க மேலே மேயணும், நகங்கள்லாம் தலைமயிறு இறகுகளைப் போல, நகங்கள்லாம் பட்சிகளைப் போல அவனுடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது. ஏழு வருடம் கடைந்தது கழிந்து அவன் மீண்டுமாக வந்து ராஜாவாய் ஆட்சி செய்கிறான். அப்பொழுது அவனை அந்த ராஜாவே நடந்த சம்பவங்களை எழுதி வைத்து எல்லா அந்த நாடுகளுக்கும் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்று சொல்லி எல்லாவற்றுக்கும் ஆர்டர் கொடுத்து பொற்சிலையை பண்ணி வைத்த அந்த மனிதன் இப்போ ஆண்டவர் டச் பண்ணதுனால அவன் எல்லாற்றுக்கும் கர்த்தரே தெய்வம் என்று சொல்லி ஆர்ப்பரிக்கிறான். ஆமென். God bless you all.